வேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் கயிலை மலை சிவமாம் தன்மை பெற நாளும் களிக்க பதம் அருள்வாயே. நாளும் களிக்க பதம் அருள்வாயே. தேனுந்து முக்கனிகள் பால் செங்கருப்பிளநீர் சீரும் பழித்த சிவமருளூற தீதும் பிடித்த வினை ஏதும் பொடித்து விழ சீவன் சிவச்சொருபமெனதேறி நானென்பதற்றுயிரொடூனென்பதற்று வெளி நாதம் பரப்பிரம ஒளிமீதே ஞானஞ் சுரப்பமகிழானந்த சித்தியோடே நாளும் களிக்க பதம் அருள்வாயே. வானல் தழைக்கு அடியேனும் செழிக்க அயன் மாலும் பிழைக்க அலைவிடமாழ வாரும் கரத்தனமையாளும் தகப்பன் மழு மானின் கரத்தனருள் முருகோனே. தானந்தனத்ததன நாவண்டு சுற்றிமது தானுள் கடப்ப மலரணி மார்பா தானங்குறித்து எமையாளும் திருக்கயிலை சாளுங் குறத்தி மகிழ் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.